Hi குட்டீஸ் and friends, welcome back to my channel Kadhayum naanum. இன்றைக்கி நம்ம என்ன தெரியுமா பார்க்க போகிறோம்? இது ஒரு ஸ்டோரி இல்லைங்க, ரியலாக வந்துட்டு ஒரு ஊரில் நடக்கிற ஒரு திருவிழாவை பற்றி தான். ஸோ அந்த திருவிழாவில் என்ன நடக்குது, என்ன விசித்திரமாக நடக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம இந்த கதையில் பார்க்க போகிறோம். dindugal மாவட்டத்தில் ஆர்பி பில்லமநாயக்கம்பட்டின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குது. நம்ம எல்லார் ஊர்லேயும் எப்படி திருவிழா நடக்குமோ அதே மாதிரி அந்த ஊர்லேயும் வந்துட்டு ஒரு திருவிழா நடக்குது. எந்த கோவில்லன்னு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் கோவிலில். காமாட்சி அம்மன் கோவில் திருவிழா அப்போ ஒரு முக்கிய பங்காக வந்துட்டு நம்மளோட எல்லை தெய்வமான கருப்பசாமிக்கு ஒரு பூஜை பண்ணுறாங்க. அந்த பூஜை வந்துட்டு ரொம்ப விசேஷமான பூஜையாக வந்துட்டு அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி என்ன அதில் விசேஷம்? ஏன்னா எல்லா ஊர்லேயும் வந்துட்டு திருவிழா நடக்கிறது ரொம்ப சாதாரண விஷயந்தான். அந்த கோவில் அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஆச்சரியமான விஷயம் நடக்குது. இதை நான் கேள்விப்பட்டதுலேருந்து எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸ்டாக இருந்துச்சு. அதனால தான் உங்ககிட்ட வந்துட்டு இதை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணேன். அப்படி என்ன ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கோவில்லையும் வந்துட்டு இந்த பாரம்பரியமாக பரம்பரை பரம்பரையாக வந்துட்டு இந்த தர்மகர்த்தா பொறுப்போ இல்லை கோவில் நிர்வாகமோ யார்கிட்டயாச்சும் இருக்கும். அதே மாதிரி அந்த ஊர்லேயும் இந்த கருப்புசாமி கோவிலில் கருப்புசாமிக்கு வந்துட்டு படையல் போடுற பொறுப்பு வந்துட்டு காலங்காலமாக ஒரு குடும்பத்துக்கு இருக்குது. அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கருப்புசாமி சாமி வருமா. அந்த மாதிரி சாமி வரும்போது ரெண்டு சைடும் அவங்க கையை வந்துட்டு சங்கிலியால் கட்டிடுவாங்களாம். கட்டி 10 பேர் 15 பேர் பிடிச்சி இழுத்துட்டு போவாங்களாம். அந்த அளவுக்கு அந்த சாமி பவராக இருக்குமா. 10 பேர் 15 பேரால் அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாதாம். இந்த காமாட்சி அம்மன் நோம்பியப்ப அதில் ஒரு பங்காக வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு நாள் வந்துட்டு நம்மளோட எல்லை தெய்வமான கருப்புசாமிக்கு கெடா வெட்டுவாங்களாம். நம்ம காமாட்சி அம்மன் கோயில்கிட்ட கெடா வெட்டி, நம்ம கருப்புசாமி கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குளத்தங்கரையில் இருக்குது. எப்பயுமே எல்லையில் தானே சாமி இருக்கும். அந்த மாதிரி ஒரு குளத்தங்கரையில் இருக்குது. இங்கேருந்து அந்த கெடாவை வெட்டி சமைச்சி ஒரு மண் பானையில் தான் அதை எடுத்துகிட்டு போய் சாமிக்கு படைக்கிறது அந்த ஊரில் வழக்கம். மண் பானையில் வந்துட்டு அந்த கருப்பு சாமி வந்துச்சு பார்த்தீங்களா, அவங்கள சங்கிலியெல்லாம் கட்டி இழுத்துக்கிட்டு அந்த மண் பானையில் வந்துட்டு அந்த நெய்வேத்தியத்தை எடுத்துக்கிட்டு கருப்புசாமி கோவிலுக்கு அந்த ஊர் குளத்தங்கரைக்கு போய் படைப்பாங்களாம். படைக்கிறதுனா வந்துட்டு சாமிக்கு கீழே வச்சு தீபாரதனை காமிச்சு அப்படி படைக்கிறது கிடையாதுங்க. அந்த குளத்தங்கரையில் போய் அந்த மண்பானையை தூக்கி வேகமாக மேலே ஆகாயத்தில் போடுவாங்களாம். போட்டால் என்ன ஆகும்? பட்டுன்னு கீழே விழுந்து பானை உடையும். ஆனால் அதுதான் கிடையாது. அவங்க போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். திரும்பி பார்க்காம வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, மேலே தூக்கி போட்ட பானை கீழே வரவே வராது. எப்படிங்க நீங்கள் தான் திரும்பியே பார்க்கல இல்லை, கீழே விழுந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். கீழே விழுந்தால் சத்தம் கேட்கும்ல, அந்த சத்தம் கூட கேட்காதான்.
ஒரு மண்பானை நார்மலாக ஒரு ஹைட்லேருந்து கீழே விழுந்துச்சுனாலே நமக்கு பட்டுன்னு சவுண்டு கேட்கும். ஆனால் இந்த மண்பானையை தூக்கி மேலே விசிறிட்டு திரும்பி வந்துடுவாங்களாம். அந்த மண்பானை கீழே வரவே வராது. ஒரு பருக்க சாப்பாடு கூட கீழேயும் சிந்தாதான். அதை வந்துட்டு அந்த படையில சாமி ஏற்றுக்கிட்டாரு, கருப்பு சாமி ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறது அந்த ஊர் ஐதீகம். காலம் காலமாக இந்த திருவிழா இப்படி தான் நடந்துக்கிட்டு வருதான். இப்பையும் இந்த வருஷமும் ஆனி மாதம் இந்த திருவிழா நடந்தது. இதில் எனக்கு ரொம்ப வந்துட்டு ஒரு வித்தியாசமான திருவிழாவாக இருந்துச்சு. ஏன்னா நார்மலாக திருவிழானா வந்துட்டு சாமிக்கு பூஜை பண்ணுவாங்க, நம்ம தான் போய் நெய்வேத்தியம் அது இதுன்னு பண்ணுவோம், அழகு குத்துவோம், அது இதுன்னு பண்ணுவோம். பட் இந்த ஒரு செயல் வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருந்துச்சு. சாமி இருக்கா இல்லையான்னு நிறைய பேர் குழம்பிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு புதிராக தான் இருக்கும். கண்டிப்பாக எனக்கு புதிராக தான் இருந்துச்சு. எப்படியாச்சும் வந்து அடுத்த வருஷம் இந்த திருவிழாவை போய் பார்க்கணுன்னு ஒரு ஆர்வம் எனக்குள்ளே இருக்குது. உங்களுக்கும் டைம் கிடச்சிது அப்படின்னா அடுத்த வருஷம் ஆனி மாதம் இந்த திருவிழா முடிஞ்சதுன்னா நீங்கள் போய் வந்துட்டு பாருங்கள். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதோட ஃபூட்டேஜ் ஏதாச்சும் கிடைக்குமா, ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் ஏதாச்சும் கிடைக்குமான்னு நான் விசாரித்தேன். இது வரைக்கும் இத்தனை வருஷத்தில் இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, ஆனால் இப்போ வரைக்கும் அந்த ஊர் திருவிழாவை ஒரு ஃபோட்டோவோ ஒரு வீடியோவோ எதுவுமே எடுத்தது கிடையாதான். ரொம்பவே இதுவும் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அது எடுக்கிறது ஐதீகம் இல்லைன்னு சொல்லி எடுத்ததே கிடையாதான். மற்ற ஊர்லெல்லாம் திருவிழா நார்மலாகவே வந்துட்டு டிவி நியூஸ்லேயே வந்துடும் அதெல்லாம். ஆனால் இந்த ஊரில் அப்படி எதுவுமே வந்தது கிடையாது. இதுவும் ரொம்ப வித்தியாசமாக தான் இருந்துச்சு. ஸோ முடிஞ்சால் நீங்கள் எல்லாரும் வந்துட்டு ஆனி மாதம் நேரில் போய் இந்த திருவிழாவை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் ஊர் சைடு நிறைய கிராமங்களில் இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான திருவிழாக்கள், அதில் வந்து ஏதாச்சும் ஒரு ஆச்சரியமான அமானுஷமான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா எனக்கு அதை ஷேர் பண்ணுங்கள், எனக்கு அதை கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு அந்த ஸ்டோரியை வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அதை அப்டேட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக சேனலுக்கு வந்திருக்கிறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட அப்டேட்ஸ் உங்களுக்கு அப்பப்போ வந்துக்கிட்டு இருக்கும். ஓகே, நான் நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then, bye from Kadhayum naanum. Bye.